ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி வந்து நான் சாட்டர்டே நைட்டு தான் விளாக் எடுத்தேன். இந்த விளாக் வந்து நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் என்னென்னா, நான் என்ன டின்னர் செஞ்சேன், ப்ளஸ் என்னோட நைட் ரொட்டீன், அதாவது க்ளீனிங் ரொட்டீன், kitchen cleaning ரொட்டீனை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் எப்போதுமே மார்னிங் குக்கிங் ரொட்டீன் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்குவேன். இன்றைக்கி வந்து நான் மார்னிங் வந்து ரொம்ப பெருசாலாம் எதுவும் சமைக்கலைங்க. கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருந்தது. அதனால் நான் சிம்பிளாக வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ரவா உப்புமா தான் நாங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டோம். அப்புறம் வந்து மதியம் லஞ்சுக்கு கொஞ்சம் சாதம் மட்டும் செஞ்சேன். வேறு எதுவுமே நான் செய்யலை. ஏன்னா பாப்பா மட்டும் தான் வீட்டில் இருந்தா. அடுத்து இது வந்து நேற்று வச்ச மிளகா கிள்ளி சாம்பார் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு. இது மட்டும் வச்சுட்டு கூட எக்ஸ்ட்ராவாக அப்பளம் மட்டும் பொரித்து பாப்பா சாப்பிட்டுக்கிட்டா. நாங்கள் வந்து வெளியில் சாப்பிட்டோம். போகும்போது நான் மதியம் தான் கிளம்புனேன். கிளம்பும்போது அரிசி மட்டும் இட்லிக்கு நான் ஊற வச்சுட்டு போனேன். ஏழு மணிக்கெலாம் வந்துருவோன்னு நினச்சோம். ஆனால் வீட்டுக்கு வர ஒம்பது மணி ஆயிடுச்சு. வந்ததுமே ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே உட்காந்துட்டேன். சரி நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு, வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கிரைண்டரில் மாவை போட்டு விட்டுறலாம், அதுக்கப்புறம் வந்து மற்ற டின்னர் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம், அது பாட்டுக்கு ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கும் இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு ஃபஸ்ட்டு கிரைண்டரை தான் இது பண்ணேன். நான் எப்போவுமே கிரைண்டர் வந்து என்னோடய கவுண்டர் டாப்பில் வைக்க முடியாது. ஏன்னா என்னோடய கவுண்டர் டாப் அளவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சைஸ் தான். எப்பயுமே கீழே செல்ஃபில் தான் வச்சுருப்பேன். இந்த மாதிரி மாவு அரைக்கும்போது மட்டும் வந்து மேலே கிரைண்டரை தூக்கி வச்சு அரைச்சி முடிச்சுட்டு மறுபடியும் எடுத்து க்ளீன் பண்ணி கீழே வச்சுடுவேன். ஃபஸ்ட்டு வந்து உளுந்து எப்பயுமே நான் எப்பயும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் நான் ஊற வைப்பேன் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஊற வச்சுருந்தேன். அது மாதிரி அந்த ஊற வச்ச தண்ணியும் நான் கீழே கொட்ட மாட்டேன். அந்த தண்ணியை யூஸ் பண்ணி தான் இந்த மாவு ஃபுல்லாகவே வந்து நான் அரைப்பேன். மாவு நல்லா சூப்பராக பொங்கி நல்லா வரும். இட்லி செம்மையாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த உளுந்தை போட்டு விட்டாச்சு. இந்த உளுந்து ஒரு பக்கம் நல்லா அரைஞ்சி வரட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம டின்னர் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது என்ன இன்றைக்கி டின்னர் பண்ண போகிறேன்னு பார்த்தா, இன்றைக்கி ரைஸ் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி ரைஸ் சாப்பிட்ற மூடே இல்லை. சரி ஏதாவது டிஃபன் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்தா வீட்டில் chappathi செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு மொதல் அதுக்கு ஒரு கிரேவி செய்யலான்ட்டு கேப்சிகம் எடுத்து வச்சு கிரேவி செய்ய வந்தேன். அதுக்குள்ளே என் ஹஸ்பண்ட் வந்துட்டு, வா நான் ஹெல்ப் பண்ணுறேன், லேட் நைட் ஆயிடுச்சு, நீ மற்ற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார். காயெல்லாம் நான் கட் பண்ணிட்டு இருக்கேன், நீ மற்ற வேலையை பாருன்னு சொல்லிட்டாரு. நான் அதுக்கு இடையில உளுந்தை வந்து நம்ம அப்பப்போ க கிண்டி விடணும் இல்லையா, அதனால் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து ரெண்டு தடவை கிண்டி விட்டுட்டு நான் வந்து சரி நம்ம chappathi க்கு மாவு செய்யலாம் பிசையலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஹாலுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா எனக்கு அங்கே கவுண்டர் டாப்பில் வந்து இடம் இல்லை. அதனால் நான் மாவு, உப்பு, எண்ணெய், தண்ணி எல்லாத்தையும் இங்கே ஹாலில் எடுத்துகிட்டு வந்து மாவு பிசைஞ்சு மாவெல்லாம் உடனே திரட்டி தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டே வந்து எல்லாமே அந்த கேப்சிகம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாரு.
என் பொண்ணும் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்ப்லாம் பண்ணிட்டு இருந்தா. இன்னைக்கு அவ தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருந்தா. ப்ளஸ்ஸு எங்களுக்கு தேவையான திங்ஸ் ஒன்று ஒன்றும் அவங்க அப்பாவுக்கு பக்கத்துல இருந்து எல்லாமே ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்துட்டு இருந்தா. அதனால் இன்னைக்கு குடும்பமே சேர்ந்து நாங்கள் இன்னைக்கு சமைச்சோன்னு சொல்லலாம். அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. நான் தான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்த கொஞ்சம் டென்ஷனில் கொஞ்சம் ஒரு மாதிரி உட்காந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். ஆ பசி வேற ஒரு பக்கம். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக செய்யுங்கப்பா அப்படின்னு இருந்தேன். அவருக்கும் செம்ம பசி. சரின்ட்டு சரி நான் அப்படியே சைட் பை சைடாக காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு நான் செஞ்சிடுறேன், நீ வந்து டக்குன்னு chappathi செய்யுமான்னாரு. செஞ்சுட்டு அவரே வந்து செஞ்சிட்ருந்தாரு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேற தீந்துருச்சு வீட்டில். சரின்ட்டு அவரும் நான் கூட வேண்டாம்ப்பா சும்மா அது இல்லாமல் செய்யுங்க பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் நம்ம தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னேன். ஆனால் அவர் அதை கேட்கல. கேட்காம அவரே வந்து இடிகல்ல வச்சு ரெடி பண்ணி கூட சேர்த்து பண்ணிகிட்டு இருந்தார். நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அவரும் வந்து சரி எப்படியோ செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்க chappathi செஞ்சுக்கிட்டு இருந்தேன் ஹாலில் உட்காந்து. அவரும் கடகடன்னு கா காயெல்லாம் வெட்டி செஞ்சு செஞ்சிட்டு இருந்தார். ஆனால் பரவாயில்ல, எல்லாமே நான் எப்படி செய்வேனோ அதே மாதிரி தான் செஞ்சுருந்தாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி. ஆனால் அந்த கேப்சிகம் நானும் இதே மாதிரி தான் செய்வேன். அவரும் என்ன மாதிரியே தான் செஞ்சுருந்தாரு. நல்லா டேஸ்ட்டாக செஞ்சுருந்தாரு. என்ன கொஞ்சம் காரம் தான் கூடிருச்சு. ஏன்னா அது வந்து அவரோட மிஸ்டேக் கிடையாது. ஏன்னா எனக்கு மிளகா பொடி தீர்ந்து போயிடுச்சு. நேற்று தான் வந்து நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். கடை மிளகா பொடி தான் நான் அந்த மிளகா பொடி பாக்ஸில் கட்டி கொட்டி வச்சுருந்தேன். அதை அவர்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டேன். அவர் வீட்டு மிளகா பொடின்னு நினச்சிட்டு கொஞ்சம் தூக்குதலாக போட்டுட்டாரு. அதனால் லைட்டாக தான் காரம் இருந்துச்சு. அதுக்காக ரொம்ப சாப்பிட்ற அளவு தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது நானும் வந்து chappathi எல்லாம் தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி இதையும் ஒரு அடுப்பில் கடகடன்னு போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த அவர் கொஞ்சம் தள்ளிக்கோ, கேப்சிகம் மட்டும் போட்டுட்டேன்னா வேலை முடிஞ்சிடும், நான் அந்த பக்கம் போயிடுவேன். ஏன்னா எங்கள் கிச்சன் வந்து சின்ன கிச்சன் தான் இல்லையா, இடைஞ்சலா இருக்கும், ரெண்டு பேர்லாம் நின்று சமையல் பண்ண முடியாது. அதனால் அவர் போட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. நானும் சைட் பை சைடில் வந்து chappathi எல்லாமே வந்து சுட்டு எடுத்துட்டேன். அதே மாதிரி எனக்கு chappathi வந்து எண்ணெய் வந்து நான் ரொம்ப கம்மியாக தான் ஊற்றி நான் செய்வேன். ஏன்னா அந்த ஸ்பூன் பார்த்தீங்கன்னா அந்த குல்ஃபி ஐஸ்ல எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த ஸ்பூன் தான் நான் யூஸ் பண்ணுறேன். அந்த ஸ்பூனை வச்சு தான் நான் ஆயில்லாம் விடுவேன். இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து மாவும் நல்லா அரைஞ்சி வந்துருச்சு. இதையும் டக்குன்னு இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், chappathi நான் சுட்டு எடுத்துட்டேன். ஆனால் இன்னும் கேப்சிகம் தான் கொஞ்சம் ரெடியாக வேண்டி இருக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆயிரும். அப்படியே இந்த உளுந்து மாவையும் நான் தோண்டி எடுத்துட்டேன். அதாவது இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அரிசியும் வந்து கிரைண்டரில் போட்டு ஓட விட்டுட்டேன். அதுக்கு இடையில வந்து அங்கே கேப்சிகமும் ரெடி ஆயிடுச்சு. அவங்க அப்பா வாப்பா முதல்ல வந்து சாப்பிட்டுட்டு நீ வேலையை பாரு, ரொம்ப பசிக்குது வா வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. சரி வாங்க சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நானும் அப்படியே சாப்பிட போயிட்டேன். இன்றைக்கி அவங்க அப்பா தான் வந்து எங்கள் மூணு பேருக்குமே சர்வ் பண்ணாங்க.
எனக்கும் செம்ம பசி, ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் டென் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு. சரி முதல்ல சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடையில மட்டும் போய் கிரைண்டரில் மாவு அரைஞ்சிருச்சா அரிசி அரைஞ்சிருச்சான்னு பார்த்துட்டு வந்து அதை மட்டும் ஆஃப் பண்ணி விட்டுட்டு சரி சாப்பிட்டுட்டு மாவை எடுத்து கரைச்சி வச்சுக்கலாம்னு நினச்சிட்டு ஃபஸ்ட்டு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து தான் அரிசியும் வந்து மாவு அள்ளி அதையும் வந்து நல்லா கரைச்சி வச்சுட்டேன். நான் எப்போவுமே அரிசி மா ஆட்டும் போதே வந்து கல் உப்பு சேர்த்துருவேன், கிரைண்டர்லேயே சேர்த்துருவேன். இப்போ அந்த அரிசி மாவையும் உளுந்த மாவையும் நல்லா கரைச்சி வச்சாச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா டென் தேர்ட்டி ஆயிடுச்சு டைமு. சரி இந்த மாவை கரைச்சி ஒரு ஓரமாக தூக்கி வச்சுட்டு நான் மற்ற வேலையெல்லாம் க்ளீனிங் வேலைகளெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், அப்படியே கடகடன்னு பாத்திரத்தையும் ஃபுல்லாக தேய்ச்சி வச்சுட்டேன். கிரைண்டரையும் ஃபுல்லாக கழுவி நீட்டாக கழுவி பக்கத்துலேயே கவுத்தி வச்சுட்டேன். அப்புறம் கேஸ் ஸ்டவ்வையும் நல்லா நீட்டாக சுத்தம் பண்ணியாச்சு. இது வந்து எக்ஸ்ட்ராவாக உள்ள chappathi கொஞ்சம் மிச்சமாயிருச்சு, ஒரு மூணு chappathi மிச்சமாயிருச்சு. இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம், நாளைக்கு காலையில் நம்ம சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டேன். அது மாதிரி கிரேவியும் கொஞ்சம் மிச்சமாயிருச்சு, அதையும் சூடு பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் சாதம் மீதம் இருந்துச்சு இல்லையா, அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இது வந்து இட்லி மாவு. இப்போ பாருங்கள், கவுண்டர் டாப்லேருந்து எல்லாமே நான் சூப்பராக க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சாச்சு. அவ்வளோதான் என்னோடய நைட் ரொட்டீன் முடிஞ்சிச்சு. இப்படி தாங்க நான் கிச்சன் வேலையெல்லாம் நைட்டு வந்து நான் பார்ப்பேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.